ஹாய் பசங்களா, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பசங்களா, இன்னைக்கு அந்த ஆடு மாடுகள் எல்லாம் வச்சு அந்த இருளரக்கனே வந்துட்டோம். அந்த இருளரக்கனை அழிக்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டாங்கன்னு பார்க்கலாமா? கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற வேடப்பட்டிங்கிற கிராமத்தில் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் ஊரில் இருக்கிற எல்லாரும் கவனிங்க, நம்ம ஊருக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது. நம்ம ஆடு மாடுகள் எல்லாம் கொண்டாந்து வச்சு நம்ம பூஜை பண்ணாவது இந்த ஊருக்கு நல்ல காலம் பிறக்குமான்னு பார்க்கலாம். அப்போ தான் அங்கிருந்து ஒரு மாடு வேகமாக வந்துச்சு.
தயவு செய்து என்னை யாராவது காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க
அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடு கத்திக்கிட்டு இருந்துச்சு. பின்னாடியே இன்னொரு ஆட்டுக்குட்டி ஒன்று வந்துச்சு.
ஆமா, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க ப்ளீஸ். எங்களை யாரோ ஆட்டு விற்கிறாங்க, ஏதோ ஒரு சக்தி எங்களுக்குள்ள பூந்துருக்கு. ஆமா ப்ளீஸ், என்னை எங்களை என்ன காப்பாற்ற மாட்டேங்கிறீங்க?
இந்த ஊர் மக்களை அழிக்க நான் வந்திருக்கேன்டா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே அழிய போறீங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ், என்னை யாராவது காப்பாத்துங்க, தயவு செய்து என்னை விட்டுடுங்க.
இப்படி மாற்றி மாற்றி அந்த ஆடுகள்லாம் பேசிக்கிட்டு இருந்துச்சு. எல்லாத்துக்கும் என்ன நடக்குதுன்னே ஒன்றுமே புரியல. ஆ, என்னடா இது, ஆடுகள்லாம் திடீர்னு அந்நியன் மாதிரி பேச ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஆடுகளுக்குள்ளே இருக்கிற சத்தத்தை கேட்கும்போது ஒருவேளை அந்த இருளறக்க வந்துட்டானாட்டக்குது. அப்பதான் ஒரு ஜக்கம்மா வந்து பேசினாங்க.
ஜானி சக்கம்மா சொல்றேன், இங்க இருந்து எல்லாரும் ஓடிருங்க. யாரும் அந்த ஆடு மாட்டை அடிக்காதீங்க. ஆடு மாட்டுனால பிரச்சனை இல்லை, அந்த இருள இருக்கனாலதான் பிரச்சனை. நம்ம ஊர் மாடுகள்லாம் எங்க மேய்ஞ்சுக்கிட்டு இருந்துச்சு சொல்லுங்க. இந்த மாடுகள் எல்லாம் ஆபத்துல இருந்து நம்ம நிச்சயமா காப்பாத்தி ஆகணும். அப்படி நம்ம காப்பாத்தலைன்னா அந்த ஆபத்து நம்மளையே திருப்பி அடிச்சிடும்.
அந்த ஆடு எல்லாரும் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு மறுபடியும் காலில் விழுந்துச்சு. திடீர்னு ஆக்ரோஷம் ஆயிருச்சு. யாராவது என்ன காப்பாத்துங்கடா, டப்புன்னு மயக்கம் போட்டுருச்சு.
ம், ரெண்டு மாடு தான் பாதிக்கப்பட்டிருக்கா, எத்தனை மாடு பாதிக்கப்பட்டிருக்குன்னு நமக்கு தெரியல. சீக்கிரம் ஊர்ல இருக்கிற எல்லா மாட்டையும் கொண்டா நீங்க வைங்க.
அப்போ தான் ஊருக்குள்ள எல்லா மாடு கண்ணுக்குட்டி எல்லாத்தையும் கொண்டாந்து நடு ஊருக்குள்ள வச்சாங்க. சிவபெருமானே அந்த மேற்கு மலை பக்கத்தில் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ ஒரு அம்பு சக்தி வந்து எங்களை தாக்குச்சு. அதுலேருந்து எப்படியாவது காப்பாத்துங்க. யாரும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் ஒரு மருந்து கொடுக்குறேன். முனிப்புசாமி, நமக்கு வேற வழியே இல்லை. அந்த ராட்சத நாகத்திட்ட நம்ம உதவி கேட்கலாம். அப்படியோ, சரி, நமக்கும் வேற வழி இல்லை, அந்த நாகத்திட்டே உதவி கேட்கறேன். அந்த ராட்சத நாகத்தை வர வைக்கணும்னா அந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன அந்த மகுடியை கொண்டுட்டு வரேன். அந்த மகுடியை கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டாரு. மகுடியை வாசிக்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் அந்த பாம்பு வந்துச்சு. அது சாதாரண பாம்பு இல்லை, அசுர குணம் கொண்ட அந்த நாகப்பாம்பு. அம்மா நாகம்மா, நாகப்பாம்பே, எங்க விலங்குகள் மேல் இருக்கிற விஷத்தையெல்லாம் முறிச்சிரு. என்னடா ஆச்சு? அந்த அசுர குணம் கொண்ட நாகப்பாம்புனாலே விஷமுறிவை ஏற்படுத்த முடியலன்னா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இதுக்குள்ள இருக்கு. ஆஹா ஆஹா, என்னைய போக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்களாடா, கூடிய சீக்கிரம் உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு அந்த மாட்டுக்குள்ள இருந்து அந்த இருளரக்கம் பேச ஆரம்பிச்சான். அப்படியே பேசிட்டு அந்த டப்புன்னு மயக்கம் போட்டுருச்சு. அப்படியே ராத்திரி பன்னெண்டு மணி ஆச்சு. யாருமே தூங்காம அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. பன்னெண்டு மணி நேரம் ஆச்சுன்னா அந்த இருளரக்கம் வந்துட்டான். இருளரக்கம் வந்ததை போயிட்டு அந்த அதிர்வுனால கருப்புசாமி கீழே விழுந்துட்டாரு.
ஓம் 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 ஓம். இருளருக்கும் அந்த ராட்சத வண்டியில வந்துகிட்டு இருந்தான். உங்களால இனிமேல் எந்த வாய்ப்பும் கிடையாது. இருளருக்க வந்தோடனே அந்த வானம் செவ்வானம் ஆயிடுச்சு. செவ்வானம் ஆச்சுன்னா அங்கே எந்த தெய்வ சக்தியும் எடுக்காது. கொஞ்ச நேரத்தில் செவ்வானத்தோட சக்தி தாங்க முடியாம உங்க முகம் எல்லாம் கருப்பாகி அழுகி விழுக போகுது. செவ்வானத்தோட இது என்னால் தாங்க முடியல, என் முகமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பாய்கிட்டே இருக்கு. சிவபெருமானே ஏதாவது பண்ணுங்க. கொஞ்ச நேரத்தில் சொக்கநாதருக்கும் அப்படியே ஏதோ ஆயிடுச்சு. ஆ, அந்த செவ்வான இருளை போக வைக்கணும்னா அந்த மாங்கல்ய மாலை தான் வேணும். நான் எப்படியாவது கண்டுபிடிச்சி அந்த மாங்கல்ய மாலை எடுத்து வரேன். அந்த மாலையை கண்டுபிடிச்சி எடுத்து வந்துட்டாரு. கஷ்டப்பட்டு வானத்து மேலே மேலே ஏறி அந்த மேகத்து மேலே அந்த மாலையை போட்டாரு. போட்ட உடனே செவ்வானம் இருள் அகன்றுச்சு. ஏ வான மேகமே, செவ்வானம் அகன்று இருள் வானத்தை கொடு அப்படின்னு சொல்லி போட்டாரு. உடனே அப்படியே இருள் வானம் ஆயிடுச்சு. செவ்வான கருமேகங்கள் விலகிருச்சு. இனிமேல் பிரச்சனை இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம், விடியறதுக்குள்ள நம்ம இவங்களை காப்பாற்றணும். அப்படி இல்லைன்னா இவங்களை நிரந்தரமாக காப்பாற்ற முடியாம போயிடும். அப்பத்தான் அந்த மறுபடியும் அந்த இருளறக்க வந்தான். அந்த நேரத்துல தான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மீனாட்சி அம்மன்,
கொஞ்சம் கொஞ்சமாக விடிஞ்சுக்கிட்டே இருக்கு, நம்ம சீக்கிரம் ஏதாவது ஒன்று பண்ணி இவங்களை காப்பாற்றியே ஆகணும். அந்த இருளரக்கனை தேடி கண்டுபிடிக்கிறேன்.
ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் இருளறக்க இருக்கிற வீட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. இருளறக்கம் வரத்துக்குள்ள அந்த வீட்டில் இருந்த மந்திர ஓலையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பக்கம் தொலைவிக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள வெளியெல்லாம் தொலைவுனதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள உள்ள போலான்னு நினைக்கும் போது டக்குனு அந்த இருளறக்கனே வந்துட்டான்.
ஆ, எப்படி இருளர் இங்கே வந்தான்?
ஏ இருளரக்கா, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா.
இருளறக்கம் உள்ள இருக்கிறது தெரிஞ்சு இருளறக்கனுக்கே தெரியாம அந்த வீட்டை கொளுத்திட்டாங்க. இப்போ வீடு கொஞ்சம் கொஞ்சமா தீப்பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓ மீனாட்சி, உன்னை சும்மா விட மாட்டேன். என்னை வீட்டையே கொளுத்திட்டியா? திரும்ப வரத்துக்கான ஒரு வழியை பண்ணி வச்சிருக்கேன், திரும்ப வருவேன் அப்படியே சொல்லிக்கிட்டே அந்த இருளறக்கம் செத்து போயிட்டான். இருளறக்கம் செத்த உடனே அந்த மந்திர ஓலை அவன் கழுத்துல இருக்கு. அந்த மந்திர ஓலை எடுத்துட்டு வந்தாங்க. அந்த மந்திர ஓலையை கொண்டுட்டு வந்து ஊர்ல இருக்கிற எல்லாத்து மேலே வச்சாங்க. இப்போ எல்லாமே நார்மலாயிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இருள் விடிஞ்சு பகலா மாறுச்சு. அதுக்கப்புறம் அங்கே மயங்கி கிடந்த ஒவ்வொருத்தராக எந்திரிச்சாங்க. ஆமாம் ஆமாம், இனிமேல் எந்த பிரச்சனையுமே இல்லை, நம்ம மதுரை மீனாட்சி நம்ம எல்லாத்தையுமே காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் முனியப்ப சாமி எந்திரிச்சாரு. ஆமாம் மீனாட்சி, போய் நம்ம காட்டு கருப்பசாமிக்கு அர்ச்சனை பண்ணுங்க, இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஐயா காட்டு கருப்புசாமி ஐயா, இனிமேட்டு இந்த ஊருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஆ, யாரோ என் காலை பிடிச்சிருக்கிறாங்க. யாரு யாரு?
முனியப்பசாமி காலை பிடிச்சி தட்டி விட போனாரு. அப்படியே மீனாட்சி தலைகீழ தூக்கிட்டு போனாரு. நான் யாருன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, நான் தான் அந்த இருளறக்கேன். ஏ மீனாட்சி, என்னையவா எரிக்கிற? ஏற்கனவே வந்து அந்த முனியப்பசாமி உடம்புக்குள்ள நான் பூந்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் தான் நீ எரிச்ச அப்படின்னு சொல்லி மீனாட்சியை தலைகீழா தூக்கிட்டு இருந்தோம். இந்த இருளறக்கேன் இந்த ஊரை அழிக்க மறுபிறவி எடுத்து மீண்டு வந்துட்டேன்டா. ஏ மீனாட்சி, என்னையவா எரிக்கிற? உன்னைத்தான் முதல்ல அழிக்கணும். அப்பத்தான் அந்த இருளறக்கன் தன்னோட உருவத்துக்கு மாறினான். இந்த மாடு எனக்கு சொந்தம், இந்த மாட்டை நான் பலி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த மாட்டை பலி கொடுக்க போனான். ஓம் ரத்த பிஞ்சர ஆவாகம், ஓம் சுவாச பிஞ்சர ஆவாகம்.
என்ன இந்த ஜண்டாவுக்கு படைக்க இந்த மாட்டை பலி கொடுக்க முடியல, யாரோ என்ன தடுக்கிறாங்க. ஏ இருளறக்கா, உன்னை விட மாட்டோம், ஒழுங்கா அந்த மாட்டை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இருளறக்கம் போய் நம்ம சொக்கநாதர் கழுத்தை டம்னு பிடிச்சிட்டான். ஏய் இருளறக்கா விட்டுடு, யாராவது குறுக்க வந்தீங்க இந்த சொக்கநாதருக்கு ஏற்பட்ட நிலைமை தான் உங்களுக்கும். அப்பத்தான் மீனாட்சி அவனை அழிச்சு அந்த சாம்பல் எடுத்து கொண்டாந்து அவன் மேலே டம்னு போட்டாங்க.
டேய் இருள அரக்கா, ரொம்ப ஆடாத, உன்னை எரிச்சு அந்த மாய சாம்பலை வச்சு தாண்டா உன்னை அழிக்க போறேன்.
இந்த மாய சாம்பல் அவன் மேலே போட்டு அப்படியே அவனை அழிச்சிட்டாங்க.
குழந்தைங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.